Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி வந்து பொதுத்தமிழ் இலக்கணம் டாப்பிக்கில் வந்து ஆகுபெயர் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஆகுபெயர் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 16 வகைகள் இருக்குது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மொத்தம் 16 வகையான ஆகுபெயர் இருக்குது. ஸோ அதில் நமக்கு ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 வகையான ஆகுபெயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து இது என்ன ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் அந்த கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாகு பெயர். இதுக்கு வந்து முதலாகு பெயர் அப்படின்ற பேரும் இருக்குது. சரிங்களா? எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினாள். சரிங்க? இதில் வந்து மல்லிகை அப்படின்றது மல்லிகை கொடியை குறிக்காமல் அதனுடைய பொருளான மல்லிகை பூவை குறிக்கிறதுனால சரி அது வந்து பொருளாகு பெயர். இப்போ இன்னொரு உதாரணம் முல்லை சூடினால் அப்படின்னா அது முல்லைன்றது முல்லை கொடியை குறிக்காமல் அதனுடைய உறுப்பான முல்லை பூவுக்கு பொருளாகி வந்ததுனால அது வந்து பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், இடவாகு பெயர், இடத்தை குறிக்கக்கூடியது. சடுகுடு போட்டியில் கேரளம் வெற்றி பெற்றது. சரிங்களா? கேரளம்னா அந்த கேரளா வந்து விளையாடாது. சரிங்களா? கேரளா டீம் விளையாண்டுருக்கும். சரிங்களா? கேரளா வீரர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்றது தான் அர்த்தம். அதில் வந்து இடம் வந்து அந்த வீரர்களுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால இது வந்து இடவாகு பெயர். சரிங்களா? சடுகுடு போட்டியில் கேரளம் வெற்றி பெற்றது. கேரளா அப்படின்ற அந்த இடம் வெற்றி பெறாது, அதில் விளையாண்ட வீரர்கள் வெற்றி பெறுவாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இடவாகு பெயர். அடுத்தது காலவாகு பெயர், காலத்தை குறிக்கக்கூடியது. டிசம்பர் சூடினால். இங்கே டிசம்பர்னா டிசம்பர் காலத்தை குறிக்கல, அது டிசம்பர் பூவுக்கு ஆகி வந்திருக்கு, அதனால் டிசம்பர் சூடினால் அப்படின்றது காலவாகு பெயர்.
அடுத்தது சினையாகு பெயர். சினை அப்படின்னா உறுப்பை குறிக்கக்கூடியது. தலைக்கு ஒரு பழம் கொடு. சரிங்க, இங்கே வந்து தலை அப்படின்ற உறுப்பை குறிக்கலை. தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பழம் கொடு அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த தலை அப்படின்ற உறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஆகி வந்திருக்கிறதுனால இது வந்து சினையாகு பெயர். சரிங்களா? தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறணும். அடுத்தது பண்பாகு பெயர். சரிங்களா? இனிப்பு தின்றான். இனிப்பு அப்படின்றது ஒரு பண்பை குறிக்கக்கூடியது. சரியா? அப்படி அந்த இனிப்பு அப்படின்ற பண்பு வந்து இன்னொரு பொருளுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால இது வந்து பண்பாகு பெயர். சரிங்களா? நீங்கள் அதை பார்த்தாலுமே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தலை அப்படின்னா அது உறுப்பு, சினை. இனிப்பு அப்படின்னா அது ஒரு பண்பு, பண்பாகு பெயர். அந்த எடுத்துக்காட்டை பார்த்தாலுமே வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது தொழிலாகு பெயர். சரிங்களா? பொங்கலை வந்து நீங்கள் பொங்குதல் எடுத்துக்கணும். சரிங்களா? பொங்குதல் அப்படின்னா அது வந்து ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது. ஒரு தொழிலால் விளைந்தால் ஒரு பொருளை குறிக்கிறது. சரிங்களா? இப்போ ஒரு தொழில் வந்து ஒரு உணவாக ஆகி வந்திருக்கு, அதுதான் வந்து பொங்கல் உண்டான் அப்படின்றது தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இங்கே வந்து பொங்கல் அப்படின்றது மறைமுகமாக பொங்குதலை குறிக்குது. அடுத்தது கருவியாகு பெயர். சரிங்களா? எடுத்துக்காட்டு வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். சரிங்களா? வானொலியை பார்த்தாலுமே நீங்கள் என்ன சொல்லிடலாம், கருவியாக பெயர் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இங்கே வானொலி கேட்டு மகிழ்ந்தார்னா வானொலியை கேட்க மாட்டாங்க யாரும். வானொலியில் ஒளிபரப்பக்கூடிய அந்த பாடல்களையோ அல்லது செய்திகளையோ தான் கேட்டு மகிழ்வாங்க. அப்போ அந்த கருவி வந்து இங்கே இன்னொரு பொருளாக ஆகி வந்திருக்கு. சரிங்களா? அதனால் வந்து இது கருவியாகு பெயர். அடுத்தது காரியவாகு பெயர். சரிங்களா?
பைங்கூழ் வளர்ந்தது. சரிங்களா? மறைமுகமாக ஒரு காரியத்தை குறிக்கக்கூடியது. பயிர் விளைதல். சரிங்களா? அந்த காரியம் வந்து இன்னொரு பொருள் ஆகி வந்திருக்கனால இது வந்து காரியவாகு பெயர். அடுத்தது கருத்தாவாகு பெயர். சரிங்களா? இங்கே எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னா நம்ம அறிஞர் அண்ணா படிக்க முடியாது. அவருடைய அந்த எழுத்துக்களை படிக்கலாம், அவருடைய புத்தகங்களை படிக்கலாம். சரிங்களா? அப்போ அறிஞர் அண்ணா அப்படின்ற கருத்தா வந்து இங்கே இன்னொரு பொருளை வந்து ஆகி வந்திருக்கனால இது வந்து கருத்தாவாகு பெயர். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? காந்தியை படித்திருக்கிறேன், பாரதியை படித்திருக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் காந்தி, பாரதி இதெல்லாம் வந்து கருத்தா. சரிங்களா? அடுத்தது எண்ணல் அளவை ஆகுபெயர். சரிங்களா? எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. ஒன்று பெற்றால் ஒளிமயம், குடும்ப கட்டுப்பாடுக்காக சொல்லுவாங்க. ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா ஒரு நபர் அப்படின்றத குறிக்கக்கூடிய எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. அது வந்து எண்ணல் அளவை ஆகுபெயர். அடுத்தது எடுத்தல் அளவை ஆகுபெயர். 2 கிலோ கொடு. சரிங்களா? அந்த எடையை குறிக்கக்கூடியது. அது வந்து எடுத்தல் அளவை ஆகுபெயர். 2 கிலோ கொடு, 3 கிலோ கொடு, இது எல்லாமே வந்து எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா முகத்தல் அளவை ஆகுபெயர். முகர்தல். சரிங்களா? அரை லிட்டர், 1 லிட்டர் அப்படிலாம் நம்ம வந்து முகர்ந்து தான் இருப்போம். அது வந்து முகத்தல் அளவை ஆகுபெயர். அடுத்தது நீட்டல் அளவை ஆகுபெயர். நீளத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? 5 மீட்டர் வெட்டினான், 6 மீட்டர் வெட்டினான் அப்படின்னு இந்த நீளத்தை குறிக்கக்கூடிய ஆகுபெயர்கள் வந்து நீட்டல் அளவை ஆகுபெயர். மொத்தம் வந்து 16 ஆகுபெயர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புக்கில் வந்து 13 தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த மூணையும் பார்த்துடலாம். சரிங்களா? 16ஐயும் பார்த்துடலாம். ஆனால் நீங்கள் எக்ஸாம் TNPSC exam பொறுத்த வரைக்கும் இந்த 13 தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
அடுத்தது ஓமையாகு பெயர். எடுத்துக்காட்டு நாரதர் வந்தார். சரிங்களா? நாரதர்னா நாரதரை குறிக்கல, நாரதர் போல் கலகம் மூட்டக்கூடிய ஒரு நபர் வந்தார் அப்படின்னு ஓமையாக வந்திருக்கு. அதனால் இது ஓமையாகு பெயர். அடுத்தது சொல் ஆகு பெயர். சரிங்களா? வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனிது. அந்த இங்கே வந்து வள்ளுவர் சொல் ஆகி வந்திருக்கிறதுனால இது வந்து சொல்லாகு பெயர். இதோட மறைமுக பொருள் என்ன அப்படின்னா வள்ளுவருடைய சொல்லை படித்தால் நம் வாழ்க்கை இனிதாகும் அப்படின்றதான் இதோட மறைமுக பொருள். அடுத்தது தானியாகு பெயர். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாலை வண்டியில் ஏற்று. பாலை வண்டியில் ஏற்று அப்படின்னா வந்து நம்ம பாலை ஏற்ற முடியாது. சரிங்களா? அந்த பால் கேனை தான் வந்து நம்ம வண்டியில் ஏற்ற முடியும். அதே மாதிரி நீரை வண்டியில் ஏற்றுனா நீரை ஏற்ற முடியாது. அந்த நீர் இருக்கக்கூடிய அந்த கேனை, வாட்டர் கேனை தான் வந்து நம்ம வண்டியில் ஏற்ற முடியும். இதுதான் வந்து தானியாகு பெயர். அந்த மாதிரி பாலை வண்டியில் ஏற்று, நீரை வண்டியில் ஏற்று, இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள் வந்து அது வந்து தானியாகு பெயர். ஸோ இந்த மூணுமே உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுக்கல, இது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த முதல் 13 நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஸ்கூல் புக் பேக்கில் வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துக்கிட்டீங்கனால போதும். அதை வச்சு அதை வந்து என்ன ஆகு பெயர் அப்படின்றத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். எது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.